அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு சம்மாந்துறை வந்துக்கிட்டு ஒரு சோகமயத்தில் இருக்கி. மாவடிப்பள்ளியில் வந்துக்கிட்டு சஹீதான ஏழு பிள்ளைங்க சஹீதான துயரச் சம்பவத்தால் இன்றைக்கு சம்மாந்துறை முழு ஊருமே சோகமயத்தில் இருக்கி. அதே நேரம் அந்த பிள்ளைங்கள பெற்றோருக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறன்ற வார்த்தை இல்லை. ஏன்னு சொன்னால் பல கனவுகள் அந்த பிள்ளைங்களும் பல கனவுகளை உள்ளத்தில் வச்சிருக்கும். அவங்களோட பெற்றோரும் வந்துக்கிட்டு பல கனவுகளை வச்சிருப்பாங்க. இதுக்கு அல்லாஹ் தான் போதுமானவன். அவங்களுக்கு எல்லாத்தையும் தாங்கிக் கொள்கிற சக்தியை அல்லாஹ் தான் கொடுக்கணும். சரி, இந்த சம்பவம் தொடர்பாக என்ன நடக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், மத்ரஸாட இருக்க மௌலவிமார் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க சந்தேகத்தின் பேரில். என்ற அரெஸ்ட் வந்துட்டு குற்றவாளி என்று அரெஸ்ட் பண்ணுறது இல்லை போலீஸ், எப்பவும் சந்தேகத்தின் பேரில். ஆனால் இவ்விடத்த நடந்த சம்பவம் என்ன? இப்போ வங்காள விரிகுடாவில் வந்துக்கிட்டு ஒரு தாழாமுக்கம் இருக்கி சூறாவளியாக வரப்போகுதுன்னு சொன்னால், இப்போ மத்ரஸாவை வந்துக்கிட்டு கலைக்கலன்னு வச்சுக்குவோமே, கலைக்கலை, அங்கே மத்ரஸாக்கள் பிள்ளைங்களை வச்சுட்டு சூறாவளி அடித்து பிள்ளைங்க இறந்தா இப்போ யார் குற்றவாளி? மத்ரஸா தான் குற்றவாளி என்று சொல்லுவாங்க இல்லையா? அப்போ மத்ரஸா நிர்வாகம் வந்துக்கிட்டு அவங்களோட மத்ரஸா கலைச்சிருக்காங்கன்னு சொன்னால் அது ஓகே, அது அவங்க செஞ்சிருக்காங்க. இதுக்கு முந்தி அந்த மாவடிப்பள்ளி பாலத்தால் தண்ணி போகலையா? இப்போ அந்த தண்ணி போனத்தால் அந்த பிள்ளைங்க அவரது சகிதானத்தால் இந்த மௌலைமார் அரெஸ்ட் பண்ணுறது எப்படி என்று தெரியலை. இனி சட்ட நடவடிக்கைகள் அவங்க எடுத்து போவாங்க. ஆனால் இவ்விடத்தை நடந்திருக்கணும் என்னென்னு சொன்னால், இவ்விடத்தை யாரும் குற்றவாளி என்று சொல்கிறதுக்கு முதல் யாரையும் இவங்க குற்றவாளி அவங்க குற்றவாளி அப்படின்னு சொல்ல இயலாது. ஆனால் அரசாங்கத்துக்கு அரசுக்கு கடமை இருக்கு. அந்த அரசாங்கத்தில நிறுவனம், அரசாங்கத்தில் ஒவ்வொரு உத்தியோகத்தருக்கும் கடமை இருக்கு இல்லையா? ஜிஐலேருந்து டிஎஸ் வரைக்கும் கடமை இருக்கு. சம்மாந்துறை போலீஸ் ஓஐசிக்கு கடமை இருக்கு. காரைதீவு போலீஸுக்கு கடமை இருக்கு. என்ன கடமை? ரோட் பிளாக் பண்ண வேண்டியது. இப்போ வெள்ளம் வந்துட்டு பெருக்கெடுக்குதாம்னு சொன்னால் தெளிவாக தெரியும் அவடத்தால் வெள்ளம் போகுமென்று சொல்லி. அப்போ இந்த ரோட்டை வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், காரைதீவு ரவுண்டப் போட் அடியே காரைதீவு போஸ்ட் ஒன்று இருக்கு, செக் போஸ்ட். அதை வச்சு என்ன செய்யணும்னு சொன்னால், இது எந்த போலீஸ் ஐத்திக்குள்ளே வருது, எந்த போலீஸ், சம்மாந்துறை போலீஸா காரைதீவு போலீஸா? அப்போ சம்மாந்துறை போலீஸ் ஐத்தியான்னு சொன்னால் சம்மாந்துறை போலீஸ் ஓஐசி மாற்றியா என்ன செய்யணும்னு சொன்னால், அவங்க அந்த டிபார்ட்மெண்ட் இதில் வந்துட்டு அந்த ரோட் பிளாக் பண்ணணும். பிளாக் பண்ணி பொதுமக்களை வந்துக்கிட்டு என்ன செய்யணுமாண்டா, போகக்கூடிய வாகனங்கள் போக முடியாத வாகனங்கள் சொல்லி அனுப்பணும். அதே மாதிரி வந்துக்கிட்டு சம்மாந்துறை சைட்லேயும் வந்துட்டு அந்த ஜங்ஷனில் மாவடிப்பள்ளியில் என்ன செய்யணும்னு சொன்னால், ரெண்டு பக்கமும் ரோட் பிளாக் பண்ணி அனுப்பியிருக்கணும். இது வந்துட்டு கடமை. இந்த கடமை வந்துக்கிட்டு ஆறு கடமையோட போலீஸில் கடமை, அரசாங்கத்தோட திணைக்களமான ஒரு போலீஸ் சுயாதீன திணைக்களத்தில் கடமை, போலீஸில் கடமை. அதே நேரம் வந்துக்கிட்டு இதுக்குரிய சகல பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேலும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமையாக இருக்குன்னு சொன்னால், அம்பாறை மாவட்ட ஜிஐக்கு, அது அரசாங்க அதிபருக்கு, அவர் ஊடாக வந்துக்கிட்டு அம்பாறை மாவட்ட சம்மாந்துறைக்கான டிஎஸ், பிரதேச செயலகத்தில டிஎஸ், அதே நேரம் காரைதீவு பிரதேச செயலகத்தில டிஎஸ், இவங்க வந்துக்கிட்டு மும்முரமாக இதில் வேலைகளை பார்த்திருக்கணும். இதே நேரம் வந்துக்கிட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறான இப்போ புதுசு எலெக்ஷன் நடந்திருக்கு. அதால் இப்போ வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்துட்டு சம்டைம் சில ஆட்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெரியாமல் இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஆதலால் இப்படியான ஏற்பாடுகள் வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருக்கணும்னு சொன்னால் அரசாங்கத்தால் செய்யப்பட்டிருக்கணும். அதில் முதலாவது செய்யப்பட்டிருக்கணும் வந்துட்டு என்ன சொன்னால் ரோட் பிளாக் பண்ணப்பட்டிருக்கணும். வெள்ளம் வந்துக்கிட்டு சாதாரண ஒரு வாகனத்தால் போக இயலாதாம், ஆட்டோ மோட்டார் பைக்கால் போக இயலான்னு சொன்னால் அந்த ரோட்டை பிளாக் பண்ணுறது தான் முதலாவது கடமை. இந்த கடமை நிறைவேற்றப்படாததால தான் இன்றைக்கு அந்த பிள்ளைங்க சஹீதாயிருக்கு. இவ்விடத்தை கடமைகள் செய்யப்பட்டிருந்தால் அந்த பிள்ளைகள் பிழைத்திருக்கலாம். ஆனால் இறைவன்ட ஏற்பாடு நடந்துட்டு. ஆதலால் இவ்விடத்தை என்ன எப்படி அந்த குடும்பங்களுக்கு நம்ம துக்கம், அவங்க குடும்பத்தில் துக்கத்தை நம்ம எப்படி செய்கிறோன்னு விளங்குது இல்லைண்டா. அவ்வளோ ஒவ்வொரு கனவுல இருப்பாங்க. நம்ம எல்லாரும் செய்ய வேண்டியது என்னடா, பிரார்த்திக்கிறது மட்டும்தான். நம்மளால் இயன்றது பிரார்த்தனை. இன்ஷா அல்லாஹ் நம்ம பிரார்த்தனை செய்வோம். இதுக்கு பிறகாவது அரசாங்கம் கடமைகளை, அரசு உத்தியோகத்தர்கள் தங்களோட கடமைகளை சரியாக செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.